Welcome back to Pebbles Tamil channel viewers. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியை பத்தி தான். இந்த ஒகேனக்கல் Waterfalls பாத்தீங்கன்னா தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்ல தாங்க இருக்கு. தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகா பார்டருக்கும் சென்டரா இருக்கிறது தான் இந்த Hogenakkal Falls. இப்போ இந்த Hogenakkal Falls நீங்க ஃபேமிலியோட வந்தா எப்படி எல்லாம் என்ஜாய் பண்ணலான்றதை தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த Hogenakkal Falls பாத்தீங்கன்னா தர்மபுரியில இருந்து நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க இருக்கு. சேலத்துல இருந்து உங்களுக்கு எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டருங்க. ஒகேனக்கல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம இந்த Hogenakkal Falls டவுனுக்கு வந்துட்டோங்க. நீங்க மேலேயே கார் பார்க் பண்றவங்க பார்க் பண்ணலாம். கீழே உங்களுக்கு ஹோட்டல் தமிழ்நாடு இருக்கு. இங்கேயும் உங்களுக்கு வெஹிக்கிள் பார்க்கிங்க்கு நிறைய ஸ்பேசஸ் எல்லாமே இருக்குங்க. நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு பன்னெண்டு பேர் இருக்கோம். இன்னைக்கு செமையான ஒரு படகு சவாரி, சூப்பரான fish சிக்கன்லாம் தாங்க ட்ரை பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். மெயின் ஃபால்ஸ்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு நிறைய ஷாப்ஸு இங்கே அவைலபிளாக இருக்குது. படகு கொண்டு போகிறதா இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கேயே உங்களுக்கு படகு சவாரி செய்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. பட் எப்படியா இருந்தாலும் நம்ம கவர்மெண்ட் மூலமாக டிக்கெட் எடுத்து தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு right hand side left hand சைட்லலாம் மீன் கடைங்க நிறையவே இருக்குங்க. இங்கே மீன் மார்க்கெட் வரும்பொழுது நீங்கள் ஒரு ரெண்டு கடை மூணு கடை விசாரிச்சுட்டு மீன் வாங்குங்க. ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு ரேட் இருக்கும். பேரம் பேசி வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த இடத்துல லோகு கண்ணை, பாறை, கெளுத்தி, கட்லா அந்த மாதிரி நிறைய ஏரி ஃபிஷ்ஷஸ் எல்லாமே நிறைய இருக்கு.
இல்லைன்னா வராது வராது வராது, கட்லாலாம் வராது. அதெல்லாம் இல்லம்மா வராது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் வாங்கியாச்சு. அடுத்து என்ன, கட்டிங் தானே. கட்டிங் செக்ஷன் முடிஞ்ச உடனே இங்கே நிறைய பேர் இருப்பாங்க சமைச்சு கொடுக்கறதுக்கு. அதில் ஒரு ஆளை நீங்களே பார்த்து சூஸ் பண்ணிக்கிங்க. இங்கே நாங்கள் ஜிலேபி மீன் குழம்புக்கும் பெரிய மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கும் கொடுத்துட்டோங்க. இப்போது அடுத்ததாக படகு சவாரிக்கு தான் போக போகிறோம். இங்கே உங்களுக்கு நிறைய கடைகளும் அவைலபிளாக இருக்குது. அதாவது மஞ்சள் தூள், மிளகாத்தூள்லாம் மிக்ஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிற ஷாப்பும் அவைலபிளாக இருக்குது. நான் உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா மார்னிங் தாங்க. இங்கே உங்களுக்கு சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கே உங்களுக்கு தோசை, பரோட்டா எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. மார்னிங் டிஃபனை முடிச்சுட்டு இப்போ நம்ம போயிட்டு வரதுக்குள்ளே ஆஃப்டர்நூன் ஆயிரும். அதுக்குள்ளே ஆஃப்டர்நூன் லஞ்சும் ரெடி ஆகிடுங்க. என்னோடய குரூப்பில் இருக்கிற வாண்டு டிஃபனை முடிச்சுட்டா இப்போ வாங்க நம்ம படகு சவாரிக்கு போகலாம்.
டோக்கன் வாங்கிட்டு போக வேண்டியதுதான்டா. அப்படியே கவர்மெண்ட் டோக்கன்டா.
ஒகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸில் இந்த பரிசல் இடத்துக்கு நம்ம வந்துட்டோங்க. ஒரு பரிசலில் பார்த்தீங்கன்னா நான்கு நபர்களை ஏற்றுவாங்க. இதில் பரிசல் ஓட்டுநர் கட்டணம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு, பராமரிப்பு கட்டணம் நூற்றி இருபது, ஜாக்கெட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு எயிட்டி ருபீஸ். ஆக மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு பரிசலுக்கு இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. அதுலேயே நீங்கள் ஒரு குழந்தையையும் வேணால் ஏற்றிக்கலாங்க. என்னோட குரூப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டு பேர், கிட்டத்தட்ட மூணு படகு புக் பண்ணோம். வாங்க இந்த படகு சவாரி எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். நான் வந்தது ஒரு பண்டிகை நாள்ன்றதுனால நிறைய போட்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு படகு இல்லாமல் போகுன்ற பிரச்சனைலாம் வரவே வராதுங்க. இங்கே நிறைய படகு இருக்குது. படகு சவாரி செய்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சீசன் டைமில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தாங்க இருக்கும். நீங்கள் இந்த படகு சவாரி வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கிற ஒரு மசாஜ் செய்கிற சென்டர்லாம் இருக்குது. விஷயம் தெரிஞ்சவங்க கிட்ட போய் மசாஜ் பண்ணிக்கங்க.
ஆ ஓடி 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 உட்காந்து உட்காந்து. அம்மா அம்மா சொல்லுல. ஆ குழந்தை குழந்தை வாங்க. சுப்ரா குழந்தை வாங்கி போடலாம். ஆ இங்கே வந்துரு.
ஓகே வியூவர்ஸ், இங்கே ஒகேனக்கல் ஃபால்ஸில் படகு சவாரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே கரையோரம் பார்த்தீங்கன்னா ஏறுறவங்களும் இறங்குறவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க.
நான் அந்த மண்ணெண்ணெய் மட்டும் போமா.
பொதுவாக போட் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்கேன், ஷிப்பு ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்கேன்.
அண்ணா இப்போ
ஃபர்ஸ்ட் டைம் இங்கே படகு சவாரிங்க. சூப்பராக இருக்குங்க ஃபீலிங். இங்கே நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸில் போயிட்டே இருக்கும்போது ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா பாறைகளாக இருந்தது.
தண்ணி வந்துருமா? ஆமாம் ஆமாம்.
மேலே தொங்கு பாலம், தொங்கு பாலத்துக்கு அந்த பக்கம் உங்களுக்கு கர்நாடகா பார்டர், இந்த பக்கம் தமிழ்நாடு பார்டர். இப்போ நம்ம ஒரு மினி ஃபால்ஸு கிட்ட வந்துட்டோங்க.
நம்ம ஆளுங்க மொத்தமாக வராங்க.
இங்கே உங்களை ஃபால்ஸு கிட்டேயே கொண்டு போய் விடுவாங்க. பட் ஆனால் என்னுடைய படகுல குழந்தை இருக்கிறதுனால ரொம்ப கிட்ட போகலிங்க.
எல்லாம் நினச்சி பேசுவாங்க நாங்கள் குழந்தை வேணாம். என்ன ரொம்ப கிட்ட போகாதீங்க, குழந்தைக்குது.
இந்த இடம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த இடத்துல வரும்பொழுது உங்களை நல்லா சுத்த வைப்பாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
என்ன அடிச்சுக்காதீங்கப்பா, ஒருத்தர் ஒருத்தர் வாங்க.
படகு சவாரியில் நாலு பேர் அஞ்சு பேர் வச்சு அந்த துடுப்பு போட்டுட்டு வரும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதுலேயும் ஒன்று ரெண்டு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தண்ணி அளவு ரொம்பவே துடுப்பு கார்னர் வரைக்கும் வந்தது. சூப்பராக இருந்தது. பட் ஆனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் கைன்றதுனால ரொம்பவே சேஃப்டியாகவே இருக்குது. இந்த Hogenakkal Falls வந்து உங்களுக்கு நிறைய சினிமா திரைப்படங்கள்ல பார்க்கலாங்க. எம்ஜிஆர் நடித்த அடிமை பெண் படத்தில், ரஜினி நடித்த மாப்பிள்ளை படத்தில், ரோஜா படத்தில் வர சின்ன சின்ன ஆசை, ரிதம் படத்தில் நதியே நதியே காதல் நதியே பாட்டெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தான் எடுத்தாங்க.
ஐயோ கிட்ட
மெயினாக சொல்லணும்னா இணைந்த கைகளில் அருண் பாண்டியனும் ராம்கி சாரும் சும்மா ஒரே கயிறில் தராசு மாதிரி வருவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே உங்களுக்கு இந்த Hogenakkal Falls தான்.
ஆப்போசிட்ல ஆப்போசிட் வச்சுட்டு இப்படி போனால் ஷார்ட்டாக போயிடும்.
அந்த சீக்வன்ஸ் இருக்கிற இடத்துக்கெல்லாமே இப்போ துடுப்பு படகு போகிறது இல்லைங்க.
இப்படி தானே
இப்போது வாட்டர் வரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபால்ஸ் வரைக்கும் தான் கொண்டு வந்தாங்க. அந்த இடத்துக்கு மணல் மேடுக்கு எல்லாமே நீங்கள் போகிறதா இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும். அதை இங்கே வரும்பொழுது நீங்கள் பார்த்து கேட்டுட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரமாக பிளெயினாகவே வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோம். பார்த்தா எதிர்க்க இன்னொரு படகுல சூப்பரான மாங்காய், பைனாப்பிள் இது எல்லாமே இங்கே வந்துட்டு இருந்தது. அக்கா வந்து எவ்வளோ அக்கான்னு கேட்டோடனே இருபது ரூபா சொன்னாங்க. கூட இருக்கிறவன் அக்கா அஞ்சு ரூபாய்க்கு தருவீங்களான்னு கேட்டாங்க.
எவ்வளோக்கா? அஞ்சு ரூபான்னு கொடுங்க. கொடுங்க. ஒரு மாங்காய், ஒரு பைனாப்பிள்
நான் மாங்காய் தான் வாங்கிக்கோங்கண்ணா. மாங்காய் பைனாப்பிள்னா மாங்காய் தான் வாங்கிக்கிறீங்களா?
வாங்கிக்கோ வாங்கிக்கோ. காணுமே பைனாப்பிள் ஒன்று, பைனாப்பிளுக்கா? வேற என்ன? வேற வெள்ளரிக்காய் ஒன்று கொடுத்துருக்கா. காரம் இல்லாமல் இல்லையா? காரம் இல்லாமல் வாங்குவா? காரம் இல்லாமல் ஒரு காரம் இல்லாமல் ஒன்று கொடுக்கா. இந்தா அதுக்கிட்ட கொடு.
செம்மையா பேசுறப்பா.
இந்தா அது மட்டும் கொடு அவங்ககிட்ட. இப்போ சாப்பிடுங்க. இந்தா கையில் வச்சுக்கோ.
இன்னும் அவனுக்கு மட்டும் பதில் சொல்றதுக்கே முடியாது.
நான் ஐயோ பதில் பேச முடியாது.
ஆனா ஒண்ணும் செய்யத்த மாட்றாங்க.
ஆ எவ்வளோ போட்டுக்கு? இரநூத்தம்பதாண்ணா? எழுநூத்தம்பது தருவாங்களா? எழுநூற்றம்பது கவர்மெண்ட்டுக்கு, எழுநூறு உங்களுக்கு தரேன். பாதி பாதி ஆகுது அநியாயத்துக்கு. ஆ ஓ டெண்டர் எடுக்கிறாங்களா அவங்களுக்காண்ணா?
மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்றாங்களா? டெண்டரு ரூல்ஸ் ஃபாலோ பண்றாங்களே.
ஆ ஓ
இல்லைன்னா எங்கன்னா போய் முழுக்கிடுவாங்க, செஞ்சிருவாங்க. பாரு இப்பதான் வராங்க.
அதுவும் உண்மைதான்.
ஆ எங்களுக்கு நாங்கள் லைட் இல்லைனா கூட பாதை பார்த்து போயிடுவோங்க.
அவங்களுக்கு தெரியும்.
நானும் காட்டில் தாங்கிறேன்.
ஆ காட்டில் இருக்கிறவங்க எல்லாம் தெரியும்.
எல்லாமே தெரியும்.
எந்த நேரத்தில் மிருகம், எந்த இடத்துல மிருகம் வரும், என்ன நடக்கும், அதான் எப்போ போகலாம், என்ன
என்ன வரும், எந்த டைமில் வரும், எல்லாமே தெரியும்.
காலை வச்சு கூட வச்சு கண்டுபிடிச்சிருவாங்கல்ல.
நடக்கும்.
ம் ஆமாம்மா, எங்களுக்கு ஒரு பா ஒன்று போயிடுச்சுன்னா கண்டுக்குங்க, ஒரு ஸ்மெல்லு வந்துச்சுன்னா கண்டுக்குங்க.
ஆமாம், அவங்களாம் பக்கா. அதெல்லாம் தான் அத்தனை வருஷமாக காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. சும்மாவா? நம்ம லைட்லேருந்தே இருக்க முடியல, கருத்து தடியும் கிடக்குறோம். எட்டு எவ்வளோ இருக்கிற காட்டுக்குள்ளே இருந்துக்கிறாங்க, எவ்வளோ பெரிய விஷயம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலிங் டைம்னு கூட்டிகிட்டு போனாங்க. மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே எங்களை ரிட்டர்ன் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அந்த மினி ஃபால்ஸ் வரைக்கும் தாங்க இப்போது இந்த படகு சவாரி போயிட்டுருக்கு. நம்ம திரும்ப இந்த கரைக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ஐயோப்பா வெளியே போய் வெளியே போய்
கரைக்கு வந்த உடனே நாங்கள் வந்த அஞ்சு பேர் படகை அசால்ட்டாக லெஃப்ட் ஷோல்டரில் தூக்கி போட்டு படகு சவாரி செய்கிறான்னு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாருங்க. இந்த மாதிரி நிறைய படகு சவாரி செய்கிறவங்களும் இருக்காங்க. படகும் இங்கே கரையோரமாக அவைலபிளாக தான் இருக்குது. இந்த மாதிரி Hogenakkal Falls ல படகு சவாரி செஞ்சவங்க இன்ட்ரெஸ்டிங்காக நடந்த விஷயத்த கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ அடுத்ததா fish ஐ கொடுத்துட்டு போய் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் தாங்க ஆகுது. இப்போ fish எந்த நிலைமையில இருக்குன்றத நம்ம போய் பார்க்கலாம். அக்கா எந்த ரேஞ்சில் சுட்டு வச்சிருக்காங்கன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே நிறைய ஷாப்ஸ் இருக்கும். கீழே உங்களுக்கு மொபைல் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. நீங்களே கால் பண்ணி கேட்டுட்டு கூட வந்து இந்த இடத்துல சாப்பிட்லாங்க. ரெடி ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஸ்பாட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாய் போட்டுருவாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண fish உம் ரெடியாகி வந்துடும்.
ஆ ரெண்டு போடுங்க, ரெண்டு போடுங்க.
ஒரு சூப்பரான ஃபுட்டை என்ஜாய் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து நம்ம கிளம்பலாம்.
அங்கே தான் இப்போ இங்கே தான் உட்கார போகிறவா? ஏய் சோறு முக்கியம் போயா.
இந்த இடத்துல இந்த மீன் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃப்ரையாக இருந்தது. மீன் குழம்பு, மீன் ஃப்ரை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் சாப்பிட்ற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நீங்களும் இங்கே வரும்போது ட்ரை பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், இந்த ஒகேனக்கல் Waterfalls வந்தால் எப்படி என்ஜாய் பண்ணுறதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆஃப்டர் லஞ்சு நான் இங்கே ஒகேனக்கல் ஃபால்ஸ்லேருந்து என்னுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. முத முதலாக Hogenakkal Falls போகிறதா இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய பெப்பிள்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.